ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இருக்கிறது நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் சோளக்காட்டில் இருக்கிறோம். இப்போ பார்க்குறது பழங்குடியினர் சந்தை. அனைத்து வகையான பொருளெல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இயற்கையில் விளைந்த வாழைப்பழம் பாருங்கள், பரங்கிக்காய் எப்படி இருக்குது. இந்த பலாப்பழம் பாருங்கள், கொல்லிமலையில் இயற்கையாக விளைந்த பலாப்பழம், கொல்லிமலை. அன்னாசி பழம் பாருங்கள், இது பாருங்கள், ஃபுல்லாக இயற்கையிலே விளைஞ்சது, நல்லா சுவையாக இருக்கும். ஒரு அம்மா பாருங்கள், ஆர்வமாக பலாப்பழத்தை உறிஞ்சிட்டு இருக்காங்க. பாருங்க, பாருங்க. ஃபுல்லாக இயற்கையாக விளைந்தது. இல்லை பழங்குடி மக்கள்கிட்ட நேரடியாக காட்டில் விளைந்து விற்பனைக்கு வர்றது. வரவங்க நாமக்கல் இருந்து கொல்லிமலை வரும்போது முதல் ஸ்டாப் சோளக்காட்டில் இறங்கி லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து, அதாவது இடதுபுறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் இருக்கும். பார்த்தீங்கன்னா தரமாகவும் இருக்கும், விலையும் கொஞ்சம் மலிவாகவும் இருக்கும். வாங்கி பயனடைங்க.
கீழ் சோளக்காடு, எங்கள் ஊர் வந்து சொந்த ஊர் கீழ் சோளக்காடு. நாங்கள் வந்து சோளக்காட்டில் வந்து பழக்கடை வச்சுருக்குறோம். 8-9 வருஷமாக வச்சுருக்குறோம். இங்கே வந்து கொல்லிமலையில் விற்கிற பொருள் மட்டும்தான் விற்கணும். நல்லா தரமாக இருக்கும். மலைப்பழம், செவ்வாழை, சந்தன வாழை, மலை பூம்பழம், பலாப்பழம், நெல்லிக்காய், ஆப்பிள், இது பைனாப்பிள் எல்லாம் விற்கிது. அதே மாதிரி கொல்லிமலையில் வந்து மிளகு வந்து நல்லா விளையுது. தரமாக மிளகு விளையும், ஏலக்காய் விளையும், கிராம்பு விளையும், காப்பி கொட்டை விளையும். உழவர் சந்தைக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த உழவர் சந்தை வந்து இங்கே விளையிற பொருள் மட்டும் தான் நாங்கள் வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறோம். டூரிஸ்ட்டுங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா வராங்க. கொஞ்சம் ஏதோ நல்லா வியாபாரம் போகுது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா சோளக்காட்டு பழக்கூட சந்தையில் வந்து பாத்ரூம் வந்து சரியில்லைங்க. அது வந்து சரி பண்ணி கொடுக்கணும். கீழே இருந்து டூரிஸ்ட் எல்லாம் வரவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நாங்களும் காலையில் 8 மணிக்கு வந்தோம்னா 6 மணிக்கு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு போவோம். அது வரைக்கும் ஒரு ஒன்றுக்கு பாத்ரூமுக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். எத்தனை பேர்த்துக்கு பேட்டி கொடுத்தாச்சு, அது மட்டும் சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. டூரிஸ்ட் வரவங்களும் பெண்கள்லாம் கீழேருந்து வரவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆண்கள் ஏதோ ஒரு பக்கம் போயிடுவாங்க, பெண்களுக்கு ரொம்ப கஷ்டம். இங்கே விளையிற பொருள் நல்ல தரமாக அங்கே விளையிற பொருள் நாங்கள் வச்சு விற்றுட்டு இருக்கிறோம். 9 வருஷமாக கடை வச்சுட்டு இருக்கிறோம். இங்கே வந்து கொல்லிமலையில் வந்து 9 வருஷமாக கடை வச்சுட்டு இருக்கிறோம். கொல்லிமலை விளையிற பொருள் மட்டும் கடை வச்சுட்டு நல்லா விற்றுட்டு இருக்கிறோம். தரமாக விற்றுட்டு இருக்கிறோம்.
வந்து வெளியூர்லேருந்து வந்து மிளகு, கிராம்பு, ஏலக்காய், கொல்லிமலை வந்து செட்டு வந்து சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. ஈரோடு, கோயம்புத்தூர், மெட்ராஸ், நிறையா நிறையா ஊர்லேருந்து வந்து வாங்கி, பாண்டிச்சேரி, எந்தெந்த ஊர்லேயே வந்து பழங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. மிளகு செலவெல்லாம் நிறையா வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சனி ஞாயிறு வந்து நிறையா வந்து கூட்டம் நிறையா வரும். எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போவாங்க. மலை புளி விளையுது. எல்லாமே கொல்லிமலை விலைக்கு விற்கிற பொருள் மட்டும்தான் வச்சு நாங்கள் விற்றுட்ருக்குறோம். புளி விளையுது, எல்லாமே நல்ல பொருள், தரமான பொருள் வச்சு விற்றுட்ருக்குறோம். ஒரிஜினல் தேன் கம்முன்னெல்லாம் கொஞ்சம் கலப்படமாக தேன் வந்துச்சு. இப்போல்லாம் ஒரிஜினல் தேன் வருது, நல்லா வச்சு விற்றுட்ருக்குறோம். ஏதோ கொஞ்சம் கூலி கிடைக்குது. நன்றி, வணக்கம். அப்புறம் இந்த ஆலத்தூர் பையன் வந்துச்சு. இந்த அம்மா ஒரு பாட்டில் வாங்குச்சு. ரேவதி கையெழுத்து போட்டா? சரி சரி.